சார், இப்போ பார்த்தீங்கன்னா திரு annamalai அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தேர்தல் முடிஞ்ச உடனே டிடிவி தினகரன் கிட்ட வந்து அதிமுக போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதிமுக வந்து தெய்வத்தால உருவாக்கப்பட்ட கட்சி, அதை யாராலையுமே அசைக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
annamalai சொன்னதும் சரிதான், இபிஎஸ் அவர்களை சொன்ன பதிலும் சரியான பதில் தான். இது ரெண்டுக்கும் வரிச்சு நான் தகவல் கொடுக்குறேன். annamalai எதை வச்சு சொன்னார்னா, ஓபிஎஸ் தினகரன் ரெண்டு பேரும் ஜெயலலிதா அம்மா சசிகலா அம்மா ரெண்டுடைய ஆஸ்தான விசுவாசத்துக்குரியவர்கள். அந்த அடிப்பில் இருக்கும்போது ராமபுரான் எப்படி பரதன் எப்படி ராமருடைய செருப்பை வச்சு ஆட்சி நடத்தினாரோ அதே போல் ஜெயலலிதா அம்மாவிற்கு சோதனையான காலகட்டங்கள் எல்லாமே அந்த முதலமைச்சர் பதவியை வைத்து கொண்டது ஓ பன்னீர்செல்வம் தான். சோதனை காலகட்டம் முடிந்தவுடன் திரும்பவும் கொடுப்பாங்க, திரும்பவும் ஜெயலலிதா அம்மா முதலமைச்சரானாங்க. ஸோ நம்பிக்கை இருக்குது. சாதாரண ஒரு கிளைச்செயலர் இருந்தவர் தான் நம்முடைய ஒரு கிளைச்செயலர் இருந்தவர் தான் இவர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். ஓ பன்னீர்செல்வம் பெரியகுளம் நகரச் செயலராக இருக்கிறாரு. அதன் பிறகு எலெக்ஷனில் நிற்கிறது பதில் என்னென்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்பது நினைக்கிறேன், பெரிய தேனி பெரியகுளம் எம்பி தொகுதியில் டிடிவி தினகரன் நிற்கிறாங்க. டிடிவி தினகரன் நிற்கும்போது அவரை ஜெயிக்கிறதுக்கான எல்லா மூமெண்ட்டும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டமைப்பை பண்ணி கொடுத்தது ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தான். யாருக்கு? டிடிவி தினகரனுக்கு. அதன் பிறகு தான் டிடிவி தினகரன் அவருடைய வெற்றிக்கு பிறகு தான் சசிகலா அம்மா ஜெயலலிதா அம்மாட்டெலாம் ஓபிஎஸ் பற்றி சொல்லி அவர்கள் பரிந்துரையின் பேரில் தான் அவர் முதலமைச்சராக வராரு. பரிந்துரை என்பது முக்கியம். இது கவுன்சில் எலெக்ஷன் கிடையாது, கவுன்சில் பதவி இல்லை. இப்போல்லாம் வளர்ந்து கொண்டனால் ஜெயலலிதா அம்மாவுக்கும் சசிகலா அம்மாவுக்கும் தினகரன் அவர்களுக்கும் ஓபிஎஸ் நம்பிக்கையான ஒரு நிலைப்பாடு வந்தது. அப்போல்லாம் இபிஎஸ் சீன்லேயே கிடையாது, அவர் செல்லத்தோடு இருப்பார் வந்து. ஸோ இந்த நிலைப்பாடில் இருக்கின்ற நேரத்தில் அப்படிலாம் இருக்கக்கூடிய நேரத்தில் டிடிவி தினகரன் இன்னைக்கு டிடிவி தினகரன் அவர்களுக்கும் annamalai அவர்களுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. டிடிவி தினகரனுக்கும் எடப்பாடி பழனிசாமி மட்டுமல்ல, தங்கமணி, வேலுமணி, இந்த அன்கோக்கள் எல்லாமே என்ன சம்பாதிச்சிருக்காங்க, என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஏன் சசிகலா அம்மா வேண்டான்னு சொன்னாங்க, ஏன் தினகரனை புறக்கணிச்சாங்க என்பது எல்லாமே சசிகலா அம்மாவுக்கும் தெரியும், தினகரன் சாருக்கும் தெரியும். ஸோ அது பிறகு தினகரன் சார் கட்சி ஆரம்பித்தார். ஸோ இந்த நிலைப்பாடில் வரும்போது என்னென்னா, எடப்பாடி டீமுக்கு என்னென்னா எப்படியாவது ஓ என்னென்னா ஓபிஎஸும் வரக்கூடாது. அதாவது கலைஞர் எம்ஜிஆரை வெளியேற்றினார், இபிஎஸ் ஓபிஎஸ் வெளியேற்றினார். இந்த மேட்சிங் எப்படி கொண்டு வர பாருங்க. அப்போ இதெல்லாம் சூழ்நிலை பார்த்து தான் சசிகலா அம்மா ஜெயிலில் இருக்கிறாங்க. அந்த ஜெயிலில் இருக்கும்போது அவர் என்ன பண்ணணும், சரி இபிஎஸ் கவர்மெண்ட் கையில் இருக்குது, ஒன்றும் பண்ண முடியாதுனால அவங்க வந்து ஆட்சி அதிகாரம் கையில் இருக்கனால என்னென்ன வேணும்னா அவர் தனியாக கட்சி ஆரம்பித்து போயிட்டார். ஸோ இதெல்லாமே annamalai அவர்களுக்கு தெரியும். அப்போ தேனியில் annamalai தின டிடிவி தினகரன் அவர்கள் BJP கூட இருக்கிற அங்கே பிரச்சாரத்தை என்ன பண்ணாங்கன்னா, தேர்தல் முடிந்தவுடன் அதிமுக வந்து டிடிவி தினகரன்ட்ட போகும், அதே போல் ஓபிஎஸும் இதுக்குள்ள அங்கே வைப்பாங்கன்னு சொல்கிறாங்க. அவர் சொன்ன காரணம் என்னென்னா, எடப்பாடி அவர்களுடைய செயல்பாடு காரணம், அவர் முதலமைச்சராக இருந்த நேரத்தில் எட்டு தேர்தலையும் அவர் சந்திச்சார், எல்லாமே தோல்வி தான். இப்போ இந்த எதிர்கட்சி ஆகி போச்சு. இனிமேல் என்ன ஆகணும்? தோல்வி தான் இனிமேல் மிச்சம். உங்களுக்கு கிடைக்கிற விடை தேல் தோல்வி தான் அதிமுகவுக்கு. ஸோ அந்த தோல்வியை முன்னாடியே அறிந்து கொண்ட annamalai அவர்கள் தான் அதுக்காக தான் இந்த ஒரு நல்ல ஒரு கட்சி, இந்த மாதிரி இது கட்சியை நாலு கேவலப்படுத்தி கண்டம் பண்ணி கேவலப்படுத்திட்டாங்களே, திமுகவுக்கு போய் அடமானம் வச்சுட்டாங்களே என்னுள்ள வேதனையில் தான் எட வந்து அந்த டிடிவி தினகரன் அவர்களுக்கும் அந்த அதிமுக தொண்டர்களுக்கும் ஒரு உற்சாகம் கொண்டு இருக்கிறது தான் அதிமுக தேர்தல் முடிந்தவுடன் டிடிவி தினகரன் கையில் போயிருக்கும் போயிருக்குன்னு அவர் சொன்னார். அது வாஸ்தவம் தான். ஆனால் அதற்கு பதில் என்ன எடப்பாடி சொல்லியிருக்காரு? இந்த கட்சி தெய்வத்தால் உருவாக்கப்பட்ட கட்சின்னு சொல்லுவார். தெய்வம் என்றால் யார்? அதிமுக தெய்வம் யார்? எம்ஜிஆர். எம்ஜிஆர் அடுத்தபடி இந்த கட்சிக்கு தெய்வம் ஜெயலலிதா அம்மையார். ஜெயலலிதாவுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா அந்த கட்சிக்கு பேசிக்கு வந்து சசிகலா தான் டீல் பண்ணணும். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கெல்லாம் போனால் நம்ம கணக்கு கொடுக்கணும், வரணும், போகணும், அந்த மாதிரிலாம் எதுக்கு இந்த எல்லாம் ஆட்சி அதிகாரம் நம்ம கையில் இருக்குது என்று சொல்லி BJP யை ஏமாற்றிக்கிட்டாங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்க வந்து இந்த சிவாஜி கணேசன் படத்தில் பாடுவாங்கன்னா, பூசை நாலு தரம் பண்ணு, நீ ஏழு தரம் தின்னு, நீ ஊர்பணத்தை தின்னா வாயில மண்ணு, உடம்பு ரப்பரை போல் வீங்கி இதப்பான்னு ஒரு ஒரு குத்து ஒரு கும்மாளம் பாட்டு பாடுவார். அதாவது அந்த பாட்டில் வந்து எதுக்குன்னா, எடப்பாடி அவர்கள் என்னதான் ஆன்மீகத்தில் இருந்தாலும், என்னதான் போய் சொன் என்னதான் அவர் இது பண்ணணும், நம்பிக்கை துரோகம் தானுங்க. ஏங்க சசிகலா அம்மா உங்களை நம்பி தானே கொடுத்தாங்க. நீ நாலரை வருஷம் என்ன பண்ணினா இனிமேல் இந்த அம்மாட்ட போனால் கணக்கு கொடுக்கணும், டிடிவி தினகரன் கணக்கு கேட்பார், அப்போ நம்மளே ராஜா நம்மளே மந்திரின்னு சொல்லி BJP யை ஏமாட்டி ஒரு மத்திய பிரதமரை ஏமாட்டி வருங்க. எடப்பாடி சாதனை விஷயம் கிடையாது. அதாவது எதிரிக்கும் துரோகிக்கும் வித்தியாசம் நிறைய இருக்குங்க. ஆனால் கூடவே இருந்து நாலரை ஆண்டு காலம் எல்லா பதவி சுகங்களும் அனுப்பித்து நாலரை ஆண்டு காலம் பல ஆயிரம் கோடி மத்திய அரசு நிதிகளை வாங்கி கொண்டு மத்திய அரசு நிதிகளை பெற்றுக்கொண்டு BJP யை ஏமாட்டி BJP க்கே நீ அலுவா கொடுக்குறீங்களா? தமிழ்நாட்டு மக்களுக்கு திராவிட கட்சி எப்படிலாம் அலுவா கொடுக்கும் பாருங்க. வாஜ்பாய் பிரதமராக இருந்த போது கலைஞர் கூட்டணி இருந்தாரா இல்லையா? ஒரு பார்லிமெண்ட் தேர்தல், ஒரு சட்டமன்ற தேர்தல், ரெண்டுலையும் கூட்டணி இருந்தாங்களா இல்லையா? அப்போ கலைஞர் இருந்தார், RSS BJP தேச விரோத சக்தி அல்ல, அவர்கள் திராவிட கட்சிகள் போல் தேசத்துக்கு ஆதரவாக பணிகள் செய்கின்றார்கள்னு முரசுல யார் ஐயா எழுதினது? கலைஞர் தானே சொன்னார். அப்போ திமுகவும் BJP யை வச்சு நல்லா அனுபவிச்சிருக்கிறாங்க, BJP யும் அண் அதிமுகவும் BJP நல்லா என்ஜாய் பண்ணியிருக்கிறாங்க. இன்றைக்கி ஒன்றுக்கு எலெக்ஷன் வந்தோடனே ஜனங்கள்கிட்ட ஏமா யார்கிட்ட ஏமாத்துறீங்க? உங்கள் சாயம் வெளுத்து விட்டது. ஆகவே தான் எடப்பாடி அவர்கள் இது தெய்வத்தால் உருவான கட்சின்னு நீங்கள் சொல்லாதீங்க. காரணம், இது சொல்லக்கூடிய ஓபிஎஸ் சொல்லலாம், இதை டிடிவி தினகரன் சொல்லலாம், இதை சசிகலா அம்மா சொல்லலாங்க. காரணம், தெய்வத்தால் உருவாக்கப்பட்ட வார்த்தை என்ற வார்த்தை சசிகலா அம்மையார் சொல்லலாம், ஓபிஎஸ் சொல்லலாம், டிடிவி தினகரன் சொல்லலாம், இபிஎஸ்லாம் சொல்ல கிடையாது. ஏன்னா துரோகத்தினுடைய ஒட்டுமொத்த உருவம் தான் இபிஎஸ் அன்கோ, அது ஒரு அன்கோ. அதனால அவர் இதை சொல்லக்கூடாது. ஏன்னா ஜெயலலிதாவும் இவங்க மறந்தாச்சு, எம்ஜிஆரை இவங்க மறந்தாச்சு. ஆனால் அதிமுக உருவாக்கிய எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் மறந்ததுனால்தான் BJP அது கையில் எடுத்துக்கொண்டு நாங்கள் ஆட்சி வருவோம், வந்தால் ஐயா காமராஜர் எம்ஜிஆர் ஜெயலலிதா ஆட்சி தருவோம்னு சொல்கிறேன். ஏன் உங்களுக்கு கோவம் வரல? ஏன் அதிமுக பதில் சொல்ல முடியல? ஒரு என்ன சொல்கிறாங்க, நீங்கள் அடிக்கடி இப்படிலாம் பேசணும் எங்களுக்கு கெட்ட கோவம் வருங்க. உங்களுக்கு தான் கோவம் வருமா? ஒரு விஷயம் கேளுங்க, BJP க்கு இவ்வளோ டாக்குமெண்ட்லாம் வச்சுருக்கிறாங்க. நீங்கள் எங்கே சொத்து வச்சுருக்கீங்க, எவ்வளோ சொத்து வச்சுருக்கீங்க? என்ன இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஸ்டாலின் கூட என்ன முதலமைச்சர் கடந்த ஆட்சியில் அதிமுக ஆட்சியில் சென்னையை தமிழ்நாட்டை நாசப்படுத்திட்டாங்கன்னு இப்போ சொன்னார். ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி சொன்னாருங்க தேர்தல் வாக்குறுதியில், தேர்தல் பிரச்சாரத்தில் ஸ்டாலின் சொன்னார் நாசம் பண்ணிட்டாங்கன்னு. ஆனால் அப்படி ஸ்டாலின் சொல்லக்கூடிய ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது அதிமுக மீது நடவடிக்கை எடுப்பேன்னு சொன்னீங்களா? ஊழல் நடவடிக்கை ஏன் எடுக்கல? அப்போ உங்களுக்கு ரெண்டோட மனநிலை என்ன? BJP வர வரக்கூடாது. காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு அது பிரச்சனை கிடையாது. ஏன்னா அவங்கள வந்து அந்த அறிவாலயத்தில் போய் சப்ளிமெண்ட் காப்பி, பத்திரிகையில் வர இணைப்பு காப்பி, அந்த மாதிரி இணைப்பு காப்பி ஆகிட்டாங்க. அதனால இவங்க அப்பப்பா இந்த எலெக்ஷன் வரும்போது, எம்பி எலெக்ஷன் எம்எல்ஏ எலெக்ஷன் போது பிள்ளா எழுந்திராய் பேமுலை நஞ்சுண்டு நாராயணன் மக்கே படை தருவான்னு திருப்பாய் படிச்சுட்டு அவங்க போயிட்டே இருப்போம். முடிஞ்சு போயிட்டு முடிஞ்சு போயிடுது. இப்போ நீங்கள் வந்து நாலு முறை பிரதமர் கூப்பிட்டீங்க, அந்த கேளா விளையாட்டு கூப்பிட்டீங்க, அப்புறம் வந்து செஸ் விளையாட்டு கூப்பிட்டீங்க, அப்புறம் புத்தாண்டு இந்த ஆண்டு ஜனவரி புத்தாண்டுக்கு தமிழ்நாட்டில் வந்தார். எட்டு முறை வந்திருக்காரு, ஒன்பது முறை, அஞ்சு முறை கட்சி பணிக்கு வந்தார், நாலு முறை அரசு பணிக்கு வந்திருக்காரு. பிரதமரே அங்கே இருக்கும்போது திமுகவுக்கு தேவை இருந்தால் நீங்கள் வாங்க. அது எப்படி தெரியுமா, அந்த மேட்டுக்குடின்னு படம் உண்டு, அந்த படத்தில் ஒரு பாட்டு வரும், மானா மதுரை குண்டு மல்லிகை வாங்கி தாரேன் தள்ளில் சுட்டுக்க நீ வாமா நீ வாமா நீ வாமான்னு கூப்பிடுவார். அது மேட்டு அந்த நக்மா வந்து நினைக்கிறேன் அந்த கார்த்திகை படத்தில் வந்து. அதே போல் அங்கே போய் கால் விழுந்து கும்பிட்டுட்டு அரை மணி நேரம் காலில் விழுந்து கும்பிட்டுட்டு சாச்சாங்கமாக காலை விழுந்துட்டு பிரதமரை கூப்பிட்டு ஐயா நீங்கள் வாங்க நிகழ்ச்சி பண்ணி நீ விளம்பரத்துக்காக, இதெல்லாம் திராவிட மாடலுடைய விளம்பர மாடலுக்காக பிரதமரை கூப்பிட்டுக்கிட்டு இப்போ அவர் இங்கே வராரு. இங்கே அவர் இப்போ தமிழ்நாட்டில் வந்து வாக்கிங் போட அவர் தமிழ்நாடு வராரு, அவ்வளோதான். தமிழ்நாடு இப்போ வந்து பிரதமருடைய வந்து நடைபாதை செல்லக்கூடிய ஒரு நிலைப்பாடை தமிழ்நாட்டை வளர்த்துக்கிட்டாரு. தமிழ்நாட்டில் இன்னைக்கு கிராமப்புறங்களில் சில கிராமத்தில், வட இந்தியாவில் சில கிராமத்தில் யாருன்னு சிறுபான்மை தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் பிரதமர்னா மோடின்னு தெரிஞ்சுட்டு போச்சுங்க. இந்த விளம்பரத்தை கொடுத்து திமுக தானே. உனக்கு தேவை வரும்போது உனக்கு பணம் சம்பாதிக்க தேவை அவரை கூப்பிட்டு வாங்க வாங்க சார் வாங்க வாங்க சார்னு சொல்கிறது வந்து இப்போ வந்து எதுக்கு இங்கே வராரு, அதுக்கு வராரு, இதுக்கு வராருன்னா நீ வெள்ளாது. அப்போ எம்பி எங்கே போனீங்க? உங்கள் எம்பி எங்கே போனீங்களா சொல்லுங்கள். உங்கள் எம்பியோ உங்கள் மந்திரியோ எங்கே போனீங்க சொல்லுங்கள். எல்லாம் ஏற ஏமாத்துறீங்க. அன்னைக்கு இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு RSS இயக்கம் தான் உதவி பண்ணிச்சு. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு விஸ்வ பரிசு உதவி செஞ்சு எங்களுக்கு தெரியும். ஆனால் திமுக ஆளுங்கட்சிக்காரங்க அவங்கவுங்க நாம தப்புனா போகிறோம், காலில் வச்சா சேர்த்து பண்ண வரோம். எத்தனை எம்எல்ஏங்க கால் வச்சா சேர்த்து பண்ண வந்துருப்பான். அப்போ மக்கள் எப்படியும் போட்டோம். இந்த மழை வெள்ளத்தை வைத்து பல ஆயிரம் கோடிகள் திருட்டு புல்ல போட்டு சாப்பிடுவதுதான் உள்ளாட்சித்துறையும் சாப்பிட்டாங்க, இதெல்லாம் வருவாய்த்துறையும் சாப்பிட்டாங்க, பொதுப்பணித்துறையும் சாப்பிட்டாங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அந்த கிராமத்தில் சொல்லுவாங்க, பூனை கண்ணை மூடி கொண்டால் பூலோகம் மாய்ந்து போகுமா, மியா மியாவ் மியா மியான்னு மாதிரி இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, மக்கள் நாம் சொகுசாக இருக்கிறோம், அதே போல் தமிழ்நாட்டு மக்களும் சொகுசாக இருப்பாங்க. ஆகவே நம்மளை மாதிரி தான் அவங்க இருப்பாங்கன்னா, நீங்கள் முதல்ல வந்து ரேஷன் கடையில் போய் நின்று அந்த ரேஷன் அரிசியை மோந்து பாருங்க ஐயா, அது நல்லா இருக்கா கட்டுனுங்க. இது வரைக்கும் அரசாங்க பள்ளிக்கூடத்தில் போய் அந்த பிள்ளைகளுக்கு அடிப்படை வசதி டெஸ்க் இருக்குதா, பெஞ்சு இருக்குதா, கழிவறை இருக்குதா, ஃபேன் இருக்குதா சொல்லி செய்து சொல்லி செய்து பாருங்கள். ஒன்று எல்லாம் நாடகம், முழுக்க முழுக்க நாடக கம்பெனிக்கான ஒரு நிலைப்பாடை உருவாக்கி கொண்டு இந்த annamalai தலைவராக வந்து இவருடைய குற்றங்களெல்லாம் தட் தட்டி கேட்டவுடன் இவருக்கு பிரச்சனை குத்துதே கூடங்கிறாங்க. ஆகவே தான் சொல்லுகிறோம், இந்த ஆட்சி அப்புறப்படுத்த வேண்டிய ஆட்சி என்பது என்னுடைய பதிவு.
சார், கர்நாடகா காவேரி இஷ்யூ இருக்குல்ல சார், அதுக்கு தமிழக பாஜக என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்க போறாங்க?
ஏற்கனவே மத்தியில் பாஜக ஆட்சியில் இருந்தது, கர்நாடகத்தில் பாஜக ஆட்சி இருந்தது. கர்நாடகத்தில் பாஜக ஆட்சி இருக்கிறது எந்த பிரச்சனை இல்லாமல் சுமூகமாக கொண்டு போனாங்க, சுமூகமாக கொண்டு போனாங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. இன்னைக்கு கர்நாடகத்தில் காங்கிரஸ் ஆட்சி, தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி, கூட்டணி தானே இருக்கிறீங்க. எங்க நீங்கள் நினச்சா நீங்கள் நினச்சா பேச முடியாதா? நீங்கள் நினச்சா பேச முடியாதா? எல்லாம் பேசலாம், எல்லாம் நாடகங்க. கர்நாடக அரசும் உங்களுடைய கம்யூனிஸ்ட் அரசும் இன்றைக்கி ஐஎன்டிஏ கூட்டணி தான் இருக்கிறீங்க. ஏன் நினச்சா அந்த முல்லை பெரியார் மேட்டில் அங்கே சுமூகமாக தீர்க்க முடியாதா? சார், இவங்களுக்கு எல்லாம் நாடகங்க. இவங்களுக்கு தேவை இருந்தால் பாக்கெட்டில் தூக்கி வச்சுருவாங்க, தேவையில்லத்துக்கு கடாச்சிட்டு போயிடுவாங்க. காவேரி பிரச்சனையை இவ்வளோ குட்டிச்சோறு ஆக்குனதே காரணம் அது வந்து திமுக ஆட்சி தான். எம்ஜிஆர் முதலமைச்சராகின்ற போதே அன்றிருந்த கர்நாடக முதலமைச்சரும் அன்றிருந்த எம்ஜிஆர் முதல முதலமைச்சரும் சேர்த்து அந்த திட்டங்களை பாஸ் பண்ணக்கூடிய நேரத்தில் முரசொலி பத்திரிகையில் தமிழர்களே பார்த்தீர்களா மலையாளத்தான் வந்துட்டான்னு சொல்லி பிரச்சனை கிளப்பி முதலமைச்சரை பார்த்துட்டு எம்ஜிஆர் எதுக்கு தான் அன்னைக்கு அந்த கையெழுத்து போட்டு தான் இன்றைக்கி இந்த பிரச்சனை வந்திருக்காது. ஆகவே கச்சத்தீவுக்கு எப்படி இடையூறாக இருந்தாங்களோ அதே போல் தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்கும் எல்லாமே இடையூறுகள் திராவிட கட்சிகள். இவர்களுக்கு தேவை தன்னுடைய குடும்பம் வளர வேண்டிய நிலைப்பாடு. ஆகவே காவேரி பிரச்சனை நினைத்தால் நான் சொல்லுகிறேன், தமிழ்நாட்டில் முப்பத்தொம்பது எம்பி திமுக கூட்டணி இருக்காங்கல்ல, இந்த முப்பத்தொம்பது எம்பியை சார்ந்து இது வரைக்கும் தமிழ்நாட்டோட வளர்ச்சிக்காக டெல்லியில் ஏதாவது கேட்டிருக்காங்களா? ஒன்றுமே கேட்கல. இல்லை ஏதாவது தொகுதிக்கு கேட்டிருக்காங்களா? ஏதாவது என்னுடைய தொகுதி அதை கூட கேட்கல. ஆனால் பாரத பிரதமர் அவர்கள், மத்திய அரசு இன்றைக்கி தமிழ்நாட்டில் பல லட்சம் கோடிகளை நிதியை அள்ளி கொடுத்து பல திட்டங்களை உருவாக்கி தமிழகம் அழகாக ஒன்று மினுக்கின்ற காரணம் என்றால் அது மத்திய அரசு திட்டம், மத்திய அரசு பணம் தான். ஆகவே தான் சொல்லுகிறோம், இந்த எம்பிக்களை நீங்கள் கொடுக்குறது சாப்பிட்டுட்டு அங்கே போய் தூங்கிறதுக்கு கிடையாது. இந்த எம்பிக்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து விரோதமாக, தமிழருடைய அந்த வளர்ச்சிக்கு விரோதமாக செயல்படுகின்றார்கள். இவர்களெல்லாம் திராவிட கட்சிகளுக்கு அங்கே வந்து கூப்பாடு போட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இவர்களை அப்புறப்படுத்தி நாடு நலம் பெற வேண்டுமானால் பாஜக கூட்டணிக்கு வாக்களித்தால் பாஜக கூட்டணி வெற்றி பெற்ற எம்பிக்கள் அந்த தொகுதியுடைய என்னென்ன தேவை என்ற அடிப்படை திட்டங்களை எப்படி நகரமன்ற கூட்டத்திலே அந்த வார்டு கவுன்சிலர் தன்னுடைய வார்டு கோரிக்கை எடுத்து மன்ற கொடுத்து வைக்கின்றார்களோ, எப்படி சட்டமன்ற உறுப்பினர்கள் தன்னுடைய தொகுதியுடைய மேம்பாட்டை பற்றி சட்டமன்றத்தில் பேசுகின்றார்களோ, அதே போல் பாஜக இப்பொழுது வெற்றி பெற்றால் அந்த பார்லிமெண்ட் தொகுதிக்குப்பட்ட பகுதியுடைய திட்டப்பணிகளை மத்திய அரசிடம் சொல்லி மத்திய அரசு எந்த வழியாக வர வேண்டும் வர வைப்பார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் பத்தாண்டு காலம் தேர் இவர்களுக்கு ஓட்டு போட்டு மக்கள் கண்டது, தமிழக மக்கள் கண்டது தோல்வி, தோல்வி, தோல்வி. ஆகவே தமிழ்நாட்டு மக்கள் திமுக கூட்டணிக்கு தோல்வியை கொடுங்கள், பாஜக கூட்டணிக்கு வெற்றியை கொடுத்தால் காவிரி பிரச்சனை அல்ல, முல்லை பெரியாறு பிரச்சனை மட்டுமல்ல, தமிழகத்தில் எல்லை பிரச்சனை நிறைய பிரச்சனை இருக்குது. தமிழகத்தினுடைய வரையறுக்கப்பட்ட எல்லை பிரச்சனை புதிய சர்வே நம்பர் பிரகாரம் நிறைய பிரச்சனை உள்ளது. இந்த பிரச்சனையெல்லாம் திமுக வெளியே கொண்டு வரதில்லை. ஆகவே தான் சொல்கிறேன், வெளி வீட்டுக்கு அனுப்ப வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய திராவிட கட்சிகள் கோட்டைக்கு அனுப்ப அனுப்ப வேண்டியது தேசிய கட்சிகளை பாஜக அனுப்புங்கள்.
பல முக்கிய தகவல்களை tamil janam தொலைக்காட்சி வாயிலாக பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி. நேயர்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.